எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். முதல்ல Gold பத்தின நியூஸை பத்தி பார்க்கலாம். இந்தியாவோட சென்ட்ரல் பேங்கான ஆர்பிஐ வந்து Gold ரிசர்வ் வாங்குறத வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லாம சைனா, டர்க்கி, போலண்ட் இந்த கண்ட்ரிஸோட சென்ட்ரல் பேங்க்ஸும் வந்து Gold பையரா தான் மாறி இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸா இந்த நாலு கண்ட்ரிஸோட சென்ட்ரல் பேங்க்ஸுமே Gold வந்து பை பண்ணிட்டே தான் இருக்காங்க. இந்தியா மட்டும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் நாற்பத்தேழு புள்ளி ஆறு பர்சன்ட் அதிகமா வந்து Gold ரிசர்வை பை பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல கோல்டோட வேல்யூ அப்படிங்கிறது பதிமூணு புள்ளி ஒரு பர்சன்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா போலந்து வந்து அதிக அளவுல கோல்டை பை பண்ணியிருந்தாங்க. அடுத்து டர்க்கி பை பண்ணியிருந்தாங்க. மூணாவது பிளேஸ்ல இந்தியாவோட ஆர்பிஐ வந்து கோல்டை வந்து பை பண்ணியிருந்தாங்க. அடுத்து பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல Gold அண்ட் சில்வர் பிரைசஸை பத்தி ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அந்த ஆர்டிகல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி கோல்டும் சில்வரும் இந்த வருஷம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் இன்னும் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜியோ பொலிட்டிக்கல் ரிஸ்க் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்கு. ரஷ்யா உக்ரைன் வார் வந்து கொஞ்சம் எஸ்கலேட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா வந்த ஜாப் டேட்டா வந்து யூஎஸ் மார்க்கெட்ல ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருக்கு. ஸோ அதனால ரேட் கட் வந்து கண்டிப்பா பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் வந்து ஃபெட்டுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கோல்டுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா டாலரோட வேல்யூ வந்து கீழே விழுகும். டாலரோட வேல்யூ கீழே போகும்போது Gold வந்து ஆட்டோமேட்டிக்கா ஏறும். அந்த ஆர்டிக்கல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ல ஏதாவது ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன் வந்தாலுமே அதை வந்து ஒரு அக்குமுலேஷன் ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்து அக்குமுலேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, பிராடான அந்த ஸ்ட்ரக்சரல் ரீசன்ஸான ஜியோ பொலிட்டிக்கல் ரிஸ்கா இருக்கட்டும், அந்த ஃபெட்டோட ரேட் கட்டா இருக்கட்டும், இதெல்லாமே பாசிட்டிவா இருக்கிறதுனால ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன்ஸை வந்து நம்ம மைண்ட் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் கட் பொறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எழுபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட் வரைக்கும் ஃபெட் வந்து கட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இன்னொரு எழுபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட் வந்து ஃபெட் வந்து கட் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் ரெண்டு வருஷத்துல ஆறு தடவை twenty five basis point cut வந்து ஃபெட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால Gold அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட நல்லாவே பர்ஃபார்ம் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து யூஎஸ்ல இன்ஃபிளேஷன் வந்து டூ பாயிண்ட் நைன் பர்சன்டா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனா இந்த எம்ப்ளாய்மெண்ட் சம்பந்தப்பட்ட டேட்டா வந்து ரொம்ப மோசமா வந்திருக்கிறதுனால ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அடுத்து ஆரக்கல் நேற்று நியூஸ்லேயே பார்த்தோம், யூஎஸ் மார்க்கெட்ல வந்து சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது ஒரே நாள்ல. அதுக்கப்புறம் அவங்க என்ன நியூஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஓப்பன் ஏஐ கூட சேர்ந்து முந்நூறு பில்லியன் டாலருக்கு வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் டீல் வந்து அவங்க முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து Infosys ஓட பைபேக், அவங்க வந்து பதினெட்டாயிரம் கோடிக்கு ஷேர்ஸை வந்து பைபேக் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து கோடி ஷேர்ஸை வந்து அவங்க பை பண்ண போறாங்க. இந்த பைபேக் பத்தி நம்ம சேனல்ல தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு செபியோட மீட்டிங் நடக்குது. அதுல வீக்லி ஆப்ஷன்ஸை வந்து தூக்கலாம் அப்படிங்கிற பத்தின டிஸ்கஷன்ஸும் போயிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம சேனல்ல தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து நேத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ரூபா வந்து டாலருக்கு எகென்ஸ்டா கீழே விழுந்துட்டே இருந்தது. எண்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி நாலுல வந்து க்ளோஸ் ஆச்சு. இது வந்து ஆல் டைம் லோ. அதுக்கு முக்கியமான காரணம் இம்போர்ட் சைடு வந்து டாலருக்கான டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ அதனால டாலரோட தேவை அதிகரிச்சதுனால ரூபாவோட வேல்யூ வந்து கீழே விழுந்திருக்கு. அடுத்து ரெண்டு மூணு ஸ்டாக் சம்பந்தப்பட்ட முக்கியமான நியூஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். டாக்டர் ரெட்டி டாக்டர் ரெட்டி வந்து வெர்டிகோ அப்படின்னு சொல்லப்படுற தலை சுற்றல் சம்பந்தப்பட்ட செக்மெண்ட்குள்ள என்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கான குணமடைகிறதுக்கான மருந்தை வந்து அவங்க வந்து இனிமே வந்து சப்ளை பண்ண போறாங்க. அதுக்காக Strugeorn அப்படிங்கிற அந்த மருந்தை வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சன் கிட்ட இருந்து அவங்க வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க. அதுல ரெண்டு பிராண்ட் இருக்கு, Strugeorn ஃபோர்டே அண்ட் Strugeorn plus. இந்த ரெண்டு பிராண்டையுமே அவங்க பதினெட்டு நாட்டுல வந்து நாங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்தியாலயும் வந்து அதை சேல் பண்ண போறாங்க. இது வந்து அவங்களோட லாங் டேர்ம் கோலான ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள உலகம் ஃபுல்லா one point five billion patients கிட்ட அவங்களோட ப்ராடக்ட்டை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற அவங்க டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து Olaelectric, இந்த ஷேர் வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பயங்கரமா அடி வாங்கி இருந்தது, முப்பத்தொன்பது ரூபா கிட்ட போச்சு. அதுக்கப்புறம் பிஎல்ஐ ஸ்கீம்ல வந்து இவங்களோட ஜென் த்ரீ ஸ்கூட்டர் வந்து இன்க்ளூட் ஆயிடுச்சு அப்படிங்கிற நியூஸுக்கு அப்புறம் திரும்ப சம்பந்தமே இல்லாம இந்த ஷேரை ஏத்தி அறுபது ரூபாய் கிட்ட வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப இந்த லாஸ்ட் ஒரு டென் டேஸ் இந்த ஷேர் கீழே விழுந்துட்டே தான் இருக்கு. ஸோ இது வந்து பேசிக்கலி இன்னுமே ப்ராஃபிட் பண்ணாத ஒரு கம்பெனி அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் கன்சிடர் பண்றது இல்லை. பட் ஆனா இந்த கம்பெனி ஷேர் அப்படிங்கிறது ரீட்டைலர்ஸ் நிறைய பேர் வச்சிருக்கிற ஒரு ஷேரா தான் இருக்கு. இப்ப இந்த கம்பெனில என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, இந்த கம்பெனியோட ப்ரமோட்டர் வந்து அவர்கிட்ட இருக்கிற ஷேர்ஸ்ல two point four three percent ஸ்டேக்கை வந்து பிளஸ் பண்ணியிருக்காரு. அதை பிளஸ் பண்ணி கடன் வாங்கியிருக்காரு. அதுக்கு அவர் என்ன காரணமா சொல்லியிருக்காரு அப்படின்னா, குரூட்ரிம் அப்படிங்கிற இடத்துல டேட்டா சென்டர் வந்து அவங்க போடுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஃபண்டை வந்து மொபிலைஸ் பண்றதுக்காக இந்த பிளட்ஜ் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அவரோட ஷேர்ஸை வந்து அவர் பிளட்ஜ் பண்ணியிருந்தாரு. இந்த டூ பாயிண்ட் ஃபோர் த்ரீயோட சேர்த்தும் போது இப்போ ஒட்டுமொத்தமா அவர்கிட்ட இருக்கிற ஷேர்ல eight point zero nine percent share வந்து கடன்ல தான் இருக்கு. அடுத்து TCS TCS என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கவர்மெண்ட் வந்து செமிகண்டக்டர் செக்மெண்ட்ல வந்து நெக்ஸ்ட் ஃபைவ் டு செவன் இயர்ஸ்ல வந்து பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்றோம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு சிப்லெட் இன்ஜினியரிங் சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க வந்து லான்ச் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து டெலிகாம் கம்யூனிகேஷன் செக்டர்ல வந்து ஒரு அப்டேட். நம்ம சேனல்ல எப்படி டெலிகாம் செக்டர் வந்து டியோபோலியா மாறிடுச்சு, Airtel அண்ட் Jio ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து அதுல பெரிய பிளேயரா ஆயிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கோம். அதுலயே நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, அவங்க டியோபோலி ஆனதுக்கு அப்புறம் அவங்களால பிரைசிங் பவர் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கு, அவங்க நினைச்ச மாதிரி அவங்க ரேட்டை வந்து ஏத்திக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். இப்ப ரீசெண்டா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ரெண்டு பேருமே அவங்களோட பேசிக் பிளானை வந்து டிஸ்கன்டினியூ பண்ணியிருந்தாங்க. இப்ப TRAI வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுக்கான டீடைல்ஸை வந்து அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, எதுக்காக அப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா லோ இன்கம் யூசர்ஸ்க்கு வந்து அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த TRAI வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் அதோட டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் இருக்கிற பெரிய கம்பெனிஸ் எல்லாமே ஆர்பிஐ கூட ஒரு மீட்டிங் வந்து வச்சு பேசுற ஆர்பிஐ கவர்னர் கிட்ட பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த யூஎஸ் டேரிஃப்னால எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவியா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால என்பிஏ ப்ரொவிஷன்ஸ்லயும் கடனை திருப்பி கட்டுற அந்த டைம் பீரியடை வந்து ஒரு ஒன் இயர் வந்து பஃபரா வந்து இன்க்ரீஸ் பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பேங்கோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து கான்ட்ராக்ட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதனால இந்தியால லிஸ்டா இருக்கிற பெரிய கம்பெனிஸ் பேங்க்ல இருந்து சின்ன பேங்க் வரைக்கும் இந்த பினான்சியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல டிவிடெண்ட் பே அவுட் வந்து குறையலாம், போன வருஷத்தோட இந்த வருஷம் ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட மார்க்கெட் வந்து ஒன் இயரா பெருசா வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஸோ அதனால இந்தியாவில இருக்கிற பெரிய முதலீட்டாளர்கள் இருந்து ரீட்டைல் முதலீட்டாளர்கள் வரைக்கும் அமெரிக்கா அண்ட் சைனா இந்த மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து போய் இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல மார்க்கெட்ல மார்ஜின் ட்ரேடிங் ஃபெசிலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது நீங்க ஒரு புரோக்கர் கிட்ட ஷேர் வந்து டிமேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஷேர் வாங்கும்போது ஒட்டுமொத்த அமௌண்ட்டும் நீங்க கொடுக்க தேவையில்ல, ஒரு பார்ட் ஆஃப் பேமெண்ட் மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா போதும், மீதி அமௌண்ட்டை அந்த புரோக்கரே வந்து ப்ரொவைட் பண்ணுவாரு. அதுக்கு பேர் தான் அந்த மார்ஜின் ட்ரேடிங் ஃபெசிலிட்டி. அதுக்கு வந்து அவர் வந்து பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து அவர் எடுத்துக்குவாரு. இந்த மாதிரி கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது, ஷேர்ஸை வாங்குறது அப்படிங்கிறது வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி செபி சொல்லியிருக்காங்க. அந்த ஒட்டுமொத்த MTF ஓட வேல்யூ வந்து ஒரு ட்ரில்லியனை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. அடுத்து ரெண்டு ஐபிஓ பத்தின அப்டேட். ஒன்னு வந்து பிரஸ்டீஜ் ஹோட்டல் வந்து அக்டோபர்ல ஐபிஓ நாங்க லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த டாடா கேபிட்டலோட two billion dollars worth of I P O வந்து அக்டோபரோட ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ்குள்ள வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கடுத்து இந்த எத்தனால்ல வந்து பெட்ரோல்ல கலக்கிற விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருந்தது ஒரு ஒன் ஒரு மாசமாவே. இந்தியாவோட மினிஸ்டர் நிதின் கட்கரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஆன்டி இ டுவெண்ட்டி கம்பெயின் வந்து பொலிட்டிக்கலா என்ன டார்கெட் பண்ணி நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல இந்த பெரிய பெரிய ஆட்டோமொபைல் கம்பெனிஸான மாருதியில இருந்து டாடா இந்த மாதிரி கம்பெனிஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இ டுவெண்ட்டி ஃபியூயல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ப்ரொடியூஸ் பண்ற எல்லா கார்லயும் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி தான் வந்து டிசைன் இருக்கு. ஸோ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் கார் வாங்குறவங்க யாரும் பெருசா வந்து பயப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி கிளியர் பண்ணியிருக்காங்க. அடுத்து நேத்து நியூஸோட ஒரு சின்ன ஃபாலோ அப். நேத்து நியூஸ்ல என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் வந்து பேக்கட் ஐட்டம்ஸா விற்கும் போது அது மேல வந்து ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணி ஜிஎஸ்டி கட்னால ரிவைஸ் ஆயிருக்கிற எம்ஆர்பி பிரைஸை வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் கன்சியூமர் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியும் வந்து ரிவ்யூ பண்ண போறோம், அதை வந்து எல்லா கம்பெனிஸும் பண்றாங்களா அப்படிங்கிறத வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியால இப்ப இருக்கிற ரீசன்ட் சினாரியோ என்ன அப்படின்னா, எஜுகேஷன், ஹெல்த் இது ரெண்டுக்கும் கடனா ஹோம் லோனை வந்து டாப் அப் பண்ணி அதை வந்து மக்கள் யூஸ் பண்றாங்க. அது அந்த மாதிரி பண்றதோட ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னையோட முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.